Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கனாக்கா நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பரோட்டா வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா வீட் பரோட்டா தாங்க. சைஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து மைதா பரோட்டா நல்லாயிருக்கும். இதிலே வந்து உங்களுக்கு காயின் பரோட்டாவும் இருக்குங்க. வீட்லேயும் காயின் பரோட்டா இருக்குது, மைதாலையும் வந்து காயின் பரோட்டாஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா சப்பாத்திங்க. இந்த சப்பாத்தியும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸும் இருக்குது. சப்பாத்தி வந்து சின்ன சைஸ் வேணும் ஆர்டர் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வேணும், சப்பாத்தி பரோட்டா இது எல்லாமே வேணும் அப்படின்னாக்கா ஒன் டே பிஃபோரே வந்து எனக்கு நீங்கள் சொல்லணும். ஏன்னா வந்து ஃப்ரெஷ் பேட்ச் தாங்க உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். ரெடி பண்ணி வச்சுலாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதனால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்பாத்தி பரோட்டா இது எல்லாமே வேணுங்கிறவங்க சென்னை வாசிகளாக இருந்தீங்கன்னா டன்ஸோ அந்த மாதிரி ஆப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.